அனைவருக்கும் வணக்கம். வேலூர் தொழில்நுட்ப பல்கலைக்கழகம் மற்றும் மத்திய உவர்நீர் மீன் வளர்ப்பு நிலையம் ஆகிய இரண்டு நிறுவனங்களும் இணைந்து டிபிடி திட்டத்தின் கீழ் PLANKTON PLUS மற்றும் HORTI-PLUS ஆகிய மதிப்பு கூட்டு பொருட்களை கடல் மீன் கழிவுகளில் இருந்து தயாரிப்பதற்கான திட்டத்தை ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள ஓலைக்குடா மற்றும் கரையூர் கிராமத்தில் அறிமுகப்படுத்தினர். இத்திட்டம் தொடர்பான விழிப்புணர்வு முகாம்கள், பயிற்சி கூட்டம், செயல் விளக்கம், தொழிற்பட்டறை ஆகியவை ஓலைக்குடா மற்றும் கரையூர் கிராமங்களில் நடத்தினர். அதன் பிறகு அதிலிருந்து தேர்வு செய்யப்பட்ட பயனாளிகளுக்கு PLANKTON PLUS மற்றும் HORTI-PLUS போன்ற மதிப்புக்கூட்டு பொருட்கள் தயாரிப்பதற்கான பயிற்சி மற்றும் விளக்க வகுப்புகளை நடத்தினர். மீன் சந்தைகளில் கொட்டப்படும் மீன் கழிவுகள் சுகாதார மற்றும் சுற்றுச்சூழல் பிரச்சனைகளை உருவாக்குகிறது. அதனை தடுக்க சிபாவின் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி மறுசுழற்சி மூலம் மீன் கழிவுகளில் இருந்து மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களான CIBA-PLANKTON PLUS மற்றும் சிபா HORTI-PLUS ஆகியவற்றை தயாரிக்கலாம். CIBA-PLANKTON PLUS மற்றும் சிபா HORTI-PLUS தயாரிப்பது எப்படி? முதலில் மீன் சந்தைகளில் கொட்டப்படும் மீன் கழிவுகளை சேகரித்து அதனை கையாளும் அலகுகளுக்கு கொண்டு செல்ல வேண்டும். பிறகு மீன் கழிவுகளின் எடையை பார்க்க வேண்டும். அதன்பின் மீன் கழிவுகளை அரைத்து அரைக்கப்பட்ட மீன் கழிவுகளை எடை போட வேண்டும். பிறகு தனிப்பயனாக்கப்பட்ட கரிம எதிர்வினைகளில் கலவையை சேர்க்க வேண்டும். அதை சேர்த்த பின் தனிப்பயனாக்கப்பட்ட நொதி கலவையை சேர்க்க வேண்டும். அதன்பின் மூன்று நாட்கள் இந்த கலவையை இடைவெளி விட்டு கிளற வேண்டும். மூன்று நாட்கள் கழித்து மீன் கழிவுகளில் இருந்து உருவாக்கப்பட்ட கலவையை வடிகட்ட வேண்டும். வடிகட்டிய பின் திரவ நிலையில் கிடைத்த பொருளை CIBA-PLANKTON PLUS என்றும், திடநிலையில் கிடைத்த பொருளை வெயிலில் அல்லது உலர்த்தும் இயந்திரத்தில் உலர்த்த வேண்டும். அதுவே சிபா HORTI-PLUS ஆகும். இதில் PLANKTON PLUS மீன் வளர்ப்பிற்கு பயன்படுத்தப்படுகிறது. HORTI-PLUS விவசாயத்திற்கு பயன்படுத்தப்படுகிறது. PLANKTON PLUS மற்றும் HORTI-PLUSஇன் பயன்கள்: மண் ஆரோக்கிய நிலையை மேம்படுத்துகிறது, காய்கறி பயிர்களின் விளைச்சலை அதிகரிக்கிறது, விதைகளின் முளைப்பு திறனை மேம்படுத்துகிறது, தாவரங்களில் கிளைகளின் எண்ணிக்கையை அதிகரிக்கிறது. CIBA-PLANKTON PLUS மற்றும் HORTI-PLUS போன்ற மதிப்புக்கூட்டு பொருட்களை தயாரிக்க கற்றுத் தேர்ந்த மீன் விவசாயிகள் பதினாறு பேர் கொண்ட நான்கு மகளிர் சுய உதவிக் குழுவை ஆரம்பித்து தற்போது ஒரு தொழில் முனைவோராக மாறி வருகின்றனர்.
Ten kilo. Ten kilo. Per kg uh, reagent. Okay. Number one reagent per kg fifteen ml.
பதினஞ்சு எம்எல் மூணு கெமிக்கல்
பதினஞ்சு
ஒரு கிலோவுக்கு
இருக்குது.
Ah, one kilo fifteen.
ஒன்றாவது கெமிக்கல் வந்து பதினஞ்சு ML,
ten kilo five hundred gram.
Ah
Huh? It is coming one fifty-seven milliliters.
Seven M L.
Okay, one fifty-seven milliliters. So now we'll put
நூற்றி ஐம்பத்தி ஏழு எம்எல்.
நூற்றி ஐம்பத்தி
one fifty-seven milliliters.
நூற்றி ஐம்பத்தி ஏழு எம்எல்.
दो reagent है वहाँ, दो two reagent you tell.
ரெண்டு ரெண்டாம் ரெண்டா ஃபஸ்ட்டு ரெண்டு லிக்விட் இருக்குது. ஒன்றாவது லிக்விடு ரெண்டாவது லிக்விடும் ஒரு கிலோவுக்கு வந்து பதினஞ்சு எம்எல். இப்போ நம்ம இந்த கணக்கு பத்து பத்தரை கிலோ பார்த்தா கரெக்ட் நூற்றி ஐம்பத்தி
நூற்றம்பது
ஐம்பத்தி
ஏழு எம்எல்,
எம்எல்.
ஏழு.
நூற்றி ஐம்பத்தி ஏழு எம்எல் இந்த ஒன்று ரெண்டு வருது. ரெண்டும் தனித்தனியாக நூற்றம்பத்தேழு நூற்றம்பத்தேழு போடணும்.
ஆ
மூணாவது ஒரு பவுடர் இருக்குது. அந்த பவுடர் வந்து பர் கிலோ சார்,
Ah, so there is a, a powder five gram per kilo.
ஒரு கிலோவுக்கு
ஒரு கிலோ.
five gram per kilo.
அஞ்சு கிராம்,
அப்போ ஐம்பது ஐம்பத்தஞ்சு கிராம் ஐம்பத்தஞ்சு கிராம்
Ah, ah, so
ஆமாம்,
ஐம்பத்தஞ்சு கிராம்.
ten point five into five.
அப்போ ஐம்பத்தஞ்சு கிராம் போடணும்.
So fifty-two point five gram.
Five gram.
ரெண்டு ஐம்பத்தி மூணு கிராம் வரும்.
Okay, per kg five gram. Okay, what is the weight? Then into five. Okay, so fifty-two point five gram powder and one fifty-seven milliliters the liquid.
Liquid.
Liquid one, liquid two.
அது கொஞ்சம் நான் சொல்கிறேன் எப்படி இருக்குது, ஒன்று ரெண்டு எப்படி இருக்குது.
Okay.
ஏன்னா போடும்போது எப்போதுமே அந்த இந்த மாஸ்க் போட்டு தான் எடுக்கணும். கொஞ்சம் கொஞ்சம் ஸ்மெல்லு மாதிரி வருது.
மாஸ்க் போட்டுக்கோங்க.
மாஸ்க்
Okay, ये liquid one. Okay, ये you pour in, ये this is fifty milliliters. Huh? This is hundred milliliters.
hundred M L.
hundred milliliters. Huh?
இது இது அங்கே போய் வச்சுக்கோங்க. இது இங்கே எடுத்து அங்கே வச்சுருங்க.
Yeah, hundred milliliters. So one full, huh?
ஆ, இங்கே வச்சுக்கோங்க.
One full means up to this, this one.
சரியா Alex?
hundred.
நீ இங்கே வந்துக்கிட்டு எப்படி அளக்குறாங்க, எங்கே உனக்கு கரெக்டாக இருக்குமோ அங்கே நீ தான் சொல்லணும்ப்பா,
இது நூறு எம்எல் இருக்குது, நமக்கு நூற்றி ஐம்பத்தி ஏழு எம்எல் வேணும். ஃபர்ஸ்ட் வந்து நூறு எம்எல் எடுத்துக்கலாம்.
Slowly pour.
சரியா? எங்களுக்கு தெரியாது.
Like that. Uh, so
ஆனால் எப்போதுமே போடும்போது கிளவுஸ் போட்டு போடுறது
நவீன், Naveen, நீ
hold, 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 hold,
நல்லது, சரிங்களா?
இந்த சைடு வா,
hold. You people, hold.
சரி வா. அவங்ககிட்ட அவங்ககிட்ட கொடுத்து அவங்கள பண்ண சொல்லு.
Now by the gloves, gloves, this gloves, huh?
நீ இங்க பின்னாடி இருக்க முடியாது.
Gloves ah நீங்கள் ஒன்று கிளவுஸ் போட்டவர் பிடிங்க.
நீ அவங்கள பண்ண சொல்லு. அவங்க பயப்படாம பண்ணணும், ஒரு பிரச்சனை இல்லை.
கப்பா கப்பா அந்த
பயம் பயப்பட வேண்டாம்.
இல்லை இல்லை, நீங்கள் வெளியில் ஊற்றக்கூடாது, கரெக்டாக ஊற்றணும்.
Slowly.
கொஞ்சம் வாப்பா.
பயப்படாம மெல்ல ஊத்துங்கம்மா, ஒன்றும் ஆகாது. க்ளவுஸ் போட்டிருக்கீங்க, எல்லாம் போட்டிருக்கீங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை.
Mm.
பாருங்க, கூட ஆயிடுச்சுன்னா ஊத்திக்கோங்க,
இங்கே வச்சு பார்த்தா உங்களுக்கு தெரியும் நூறு எம்எல் கொஞ்சம் மேலே போயிடுச்சு.
அப்ப இறக்கிக்கணும். சரியா?
கொஞ்சம் அப்படியே போட்டு பாருங்க எப்படி நூறு
எவ்வளோ இருக்குது?
Okay, here we put.
ML இல்லை இல்லை கொஞ்சம் கரெக்டாக நூறு எம்எல் எடுத்துக்கிறாரு.
Uh,
நூறு எம்எல் ஆயிடுச்சு.
okay.
கரெக்டா இருக்கா?
இது நூறு இருக்குது, நமக்கு நூற்றி ஐம்பத்தி ஏழு தான் வேணும்.
இப்ப அதுல ஊத்தணும்.
இன்னும் ஐம்பது கிராம் ஐம்பது.
Uh, another, another fifty-seven.
பிடிச்சுக்கோங்க, பிடிச்சிட்டு ஊத்துங்க, ஒன்றும் பயப்பட வேண்டாம், ஊத்துங்க.
அங்கே வாங்கி பிடிமா மலையாளனே.
sixty, sixty you put.
பிடிங்க பிடிங்க. ஆ, யாராவது ஒருத்தர் பிடிங்க, ஒருத்தர் ஊத்துங்க, ஒன்றும் இல்லை. ஆ, ஊத்துங்க.
பாதி தான் வேணும்.
ஐம்பத்தி மூணு மில்லு வேணும்.
ஆ, பார்த்துக்கோங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு பார்த்துக்கோங்க.
ஊற்று ஊற்றுப்பா.
ஊற்றி பாருங்க பாருங்க, இருங்க இருங்க இருங்க, எடுத்து பாருங்க எவ்வளோ இருக்குன்னு பாருங்க.
போதும் போதும். நிறைய இருக்கு.
உங்களுக்கு கொஞ்சம் அதிகம் வந்துருச்சு.
sixty, you just see.
ஆ, அதுதான், அது கொஞ்சம் கொஞ்சமாக பழக்க பழக்கத்தில் வந்துடும். சரிங்களா?
அது கெமிக்கல்
ஐம்பத்தி மூணு மில்லி.
ஸ்மெல் ஒன்றும் பண்ணல இல்லை, கெமிக்கலா யாரும் ஒன்றும் பண்ணல இல்லை,
நமக்கு ஒன்றும் ஆகாது.
ஒன்றும் செய்யாது.
இல்லை, நம்ம பக்கத்தில் அதான் மாஸ்க் கொடுத்தது. உங்களுக்கு வந்து பக்கத்தில் ஒரு ஸ்மெல் இருக்கும் அது, அதனால மாஸ்க் போட்டு தான் எடுக்கணும், க்ளவுஸ் போட்டு தான் எடுக்கணும்.
மாஸ்க்கை போட்டுட்டு பண்ணுங்க, ஒன்றும் பண்ணாது. சரியா?
கரெக்டாக துல்லியமாக எடுக்கணும். ஏன்னா இது வந்து ஆசிட் இல்லையா?
Sixty, sixty
ஆல்மோஸ்ட் ஃபிஃப்டி செவன் இருக்கு.
எவ்வளோ வந்திருக்கு பாருங்க. ஐம்பத்தி ஏழு. ஃபர்ஸ்ட் நூறு ஊற்றணுமா? இப்போ ஐம்பத்தி ஏழு.
Then another you pour that.
நூற்றி ஐம்பத்தி ஏழு தான் ஒரு அமிலத்திற்கு.
Yeah.
அதனால தண்ணி விட்டுரும்ல.
தண்ணி விட்டுரும், இதே தண்ணி விட்டுரும்.
நாலா நாலாவது நாள்
இப்போ நம்ம ட்ரைனிங் முடிச்சுட்டு போகும்போது ஓப்பன் பண்ணி பாருங்க, தண்ணி விட்டுருக்கோம். Will pour water.
I will put water.
Okay, ஒன்றும் ஆகாது.
ஒன்றும் நம்ம சேர்க்க தேவையில்லை, தேவையில்லை. இப்போ இப்படி ஆயிருந்தால
ஆக்சுவலாக இல்லை இல்லை, அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது.
Side corner, corner, corner you can.
அந்த சைடில் வச்சுக்கோங்க.
நீங்கள் கஷ்டப்படுறீங்கிறதா தண்ணி ஊற்றுறோம்.
நம்மளோட வச்சுருப்பா.
இல்லை, அப்படியே வச்சுக்கோங்க, பரவாயில்ல, அப்படியே வச்சுக்கோங்க.
Leave it, leave it, leave it, leave it.
ஏன்னா வந்து இன்னும் கொஞ்சம் பண்ணிட்டு அதுக்கு பண்ணலாம்.
Again you have to, again you have to do no.
அங்கே வச்சுக்கோங்க. Last
No, next also full fish no sir. Cut பண்ணி போட்டிருந்தா சீக்கிரம் அரைஞ்சிரும்.
பண்றது கழுவியாச்சு பத்து வந்து ஐஸ் போட்டு
போன பேட்ச்ல கட் பண்ணி வச்சிருந்தாங்க. நம்ம இருந்தா ஈஸி.
இருங்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை.
ஒரு மக்கள்
ஐம்பது பேர் மொத்தமா நிக்க முடியாது இல்ல.
என்னண்ணே அது சொல்ல.
ஒன்று பவுடராக இருக்கும். ஒன்றாவது நம்பர் கெமிக்கல் வந்து ஒரு கிலோவுக்கு வந்து பதினஞ்சு எம்எல், பதினஞ்சு எம்எல். ரெண்டாம் நம்பர் கெமிக்கல் தண்ணி, அதுவும் ஒரு கிலோவுக்கு வந்து பதினஞ்சு எம்எல். மூணாவது வந்து பவுடராக இருக்கும், ஒயிட் பவுடரு சொல்ல சொல்லுங்க. அது வந்து ஒரு கிலோவுக்கு அஞ்சு கிராம்.
Five. Five gram.
அப்போ நீங்கள் கணக்கு கரெக்டாக இப்போ பன் பன்னெண்டு கிலோ முந்நூற்றி தொண்ணூறு இது இருக்குது, கிராம் இருக்குது. அதுக்கு எவ்வளோ வரும்னு நம்ம கால்குலேட் பண்ணணும்.
Okay.
பதினஞ்சு பதினஞ்சு எம்எல் ஃபஸ்ட்டு சொன்னது அது. இது கால்குலேட்டர் போட்டு பார்த்தா கரெக்டாக தெரியும் எத்தனை ML.
So one eighty something, uh, uh, twelve kilo, one eighty milliliters, twelve kilo. This is twelve point four.
இல்லை,
So one eighty-six, one
நூற்றி எண்பத்தி ஆறு
நூற்றி எண்பத்தி ஆறு.
eighty-six,
நூற்றி எண்பத்தி ஆறு எம்எல் எடுக்கணும்.
one eighty-six milliliters liquid, mono liquid.
சரிங்களா?
ரெண்டு ரெண்டு தண்ணியா உள்ள அமிலம்மா நூத்தி எண்பத்தி ஆறு எடுக்கணும்.
Powder powder என்சைம்
சரியா?
Huh?
Enzyme
Enzyme is, uh,
five hundred.
I'll tell, I'll tell. Just you put it that first of all,
ஆ sir, இப்போ அதை எடுத்துக்கலாம், ஒன்றும்
அந்த
அவங்க மக்களை எடுத்துட்டு வருவாங்க.
tell, tell them to
எடுத்துட்டு வந்த பிறகு அது
எடுத்துட்டு வருவாங்க.
bring
பீக்கர்ல எப்படி ஊத்துறதுன்னு சொல்லுவாங்க. அது நீங்க ஊத்துங்க. ஊத்தும் போது நீங்க பாத்தீங்கன்னா
four sixty-two gram.
தொண்ணூறு இல்லை, ஃபர்ஸ்ட் வந்து நூறு
On that and like this you hold here. Then another is another hand, another hand like this.
நீங்கள் பிடிச்சிக்கோங்க.
It, it alone, you just hold like this.
நீ நீங்களே ஊற்றிக்கோங்க, பரவாயில்ல. பார்த்து பத்திரமா கொஞ்சமாக ஃபுல்லாக ஊற்ற வெளியில் ஊற்றாதீங்க, உள்ள உள்ள ஊற்றுங்க.
Ah, ah. So that should not
உள்ள அந்த லைன் வரைக்கும்
மெல்ல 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 மெல்ல.
cause.
இல்லை, பாருங்க, நூறுக்கு மேலே வந்துருச்சு.
It causes, see, see how up to this uh, mark, uh, this one, this one.
அப்போ கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஊற்றுங்க.
Come, come, come.
பாருங்க, இன்னும் கொஞ்சம் ஊற்றா நூறு வந்துடும்.
இந்த கரெக்டாக அந்த கோடு வர ஊற்றுங்க சார், கோடு வர ஊற்றுங்க. ஆ
நூறு வந்துருச்சுங்களா? நூறு இதில் ஊற்றுங்க. நூறு ஆயிடுச்சு, எண்பத்தாறு இருக்கணும்.
இன்னும் எண்பத்தி ஆறு எடுக்கணும்.
ஊற்றுங்க, இந்த நூறு வரைக்கும் இங்கேயே வச்சிருங்க, இங்கேயே வச்சிருங்க.
ஆ பார்த்துக்கங்க பார்த்துக்கங்கக்கா.
இது ஒரு ஒரு அமிலம் எடுத்துக்கணும், இன்னொரு அமிலமும் இதே மாதிரி நூத்தி எண்பத்தாறு ஊற்றணும்.
Another is there. One more is there, one more. Oral exam, huh? After this oral exam.
That's why they leave.
Tell.
Madam அது எழுதுற டெஸ்ட் தாங்க, சார் வந்து வாய் வழி சொல்ற டெஸ்ட். இப்ப முடிச்ச பிறகு கேட்பாரா, கொஸ்டின் கேட்டாலும் நீங்க ஆன்சர் பண்ணணுமா?
வச்சுருப்பாங்கடா நம்ம காலேஜில் பார்த்தியா?
கொஞ்சம் தொண்ணூறு வரைக்கும் வந்தா கூட பரவாயில்ல.
கிளியராக தெரியல.
அறுபத்தி ரெண்டு கிராம் எடுக்கணும் பவுடர்ல.
மைனஸ் பண்ணிக்கோங்க.
Zero, huh?
Zero பண்ணிட்டேன். அறுபத்தி ரெண்டு கிராம் போடணும் அந்த பவுடர்.
இப்ப சாரே கால்குலேட் பண்ணி சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து உங்களுக்கு
Five.
அது ஒன்றும் இல்லை, ஒரு கிலோக்கு அஞ்சு கிராம்.
விருப்பம்னா நீங்க எப்படி வர்றீங்கன்னு பார்த்துட்டு எப்படி பண்றது என்னன்றது இதையும் தெளிவா சொல்லுவாங்க,
கொஞ்சம் கொஞ்சம் போடணும்.
You like this, like you hold this, this.
சரிங்களா? கால்குலேஷனையும் நீங்க பாத்துக்கோங்க,
உடனே
அஞ்சு கிராம் அஞ்சு கிராம்.
சரியா? இது நல்லா எப்படி கலரணும்.
மறைஞ்சிட்டு இருக்குடா ஃபுல்லாக, தெரியலடா அது.
என் என் பேர் கிரேசி. நான் ஓலைக்குடாலேருந்து வரேன். எங்களுக்கு வந்து டிபிடி திட்டம் மூலமாக மீன் கழிவுகள்லேருந்து பிளாங்டன் ப்ளஸ் HORTI-PLUS அதை தயாரிக்க பயிற்சி கொடுத்தாங்க. இந்த திட்டத்தை வந்து எங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்தது. நாங்கள் வந்து மய மகளிர் சுய உதவிக்குழு ஆரம்பித்து எங்களோட வாழ்க்கை தரத்தை இது மூலமாக மேம்படுத்திக்கிறோம். இதை திட்டத்தை எங்களுக்கு வழங்கிய சிபா விஐடி மற்றும் ராமேஸ்வரம் சிகரம் மீனவ கிரா நிறுவனத்துக்கு நாங்கள் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
ஓகே.
எனது பெயர் அமலோர் பவராக்கினி. எங்களுக்கு வந்து மீன் கழிவுல இருந்து உரம் தயாரிக்கிறப்ப சொல்லி கொடுத்தாங்க. PLANKTON PLUS அது வந்து கற்றுக் கொடுத்தாங்க. இந்த சிபா அவர்களுக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நாங்கள் மகளிர் சுய உதவி திட்டத்திலிருந்து குழுக்கள் அமைச்சு ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு மீண்டும் மேலும் நல்லா உறுதியாக நிறைய எங்களை வளர்த்து விடுறதுக்காக உங்களுடைய உதவி தேவை வேண்டு வேண்டும். திட்டத்தை வழங்கிய டிபிடி விஐடி மற்றும் ராமேஸ்வரம் சிகரம் மீனவர் நிறுவனத்திற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இரு. ஓகே.
என் பேர் வனிதா மேரி. நான் ஓலக்கடா கிராமத்திலிருந்து வரேன். மீன் கழிவுல இருந்து பொருள் தயாரிக்க சொல்லி தந்தாங்க. இந்த திட்டத்தை வழங்கிய டிபிடி சிபாவுக்கு நன்றி.